அதாவது கள்ளக்குறிச்சி இஷ்யூ பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட பத்து நாளாக கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு பேர் இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் அறுபத்தி மூணு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேலே கண்கள் கண் பாதிப்பாக்கட்டு, காது கேட்காம பலவித உடல் உபாயங்கள் ரொம்ப முக்கியமாக சீரியஸாக இது இப்போ வரைக்கும் சிகிச்சை எடுத்துகிட்டு வராங்க. இது ஒரு சாதாரண விஷயமா கடந்து போக இந்த அரசு வந்து ஏதோ கள்ள கள்ளக்குறிச்சியில் மட்டும் ஒரு அறுபது பேர் இறந்துட்டாங்க, இது ஒரு பத்தோட பதினொன்னா ஒரு இஷ்யூவாக இல்லாமல் tamilnadu முழுசும் கிட்டத்தட்ட கடந்த மூணு வருஷமாக சொல்லிட்டு வரோம். அதாவது கள்ளச்சாராயம், கஞ்சா, போதை மருந்துகள், இது எல்லாமே புது புது இப்போ மெத்த மெத்தபெட்டமன்னு ஒரு புது போ போதைப் பொருள் வந்து tamilnadu இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியாத அந்த இடமே இல்லை. இது ஒரு இஷ்யூ கிடையாது. இது தமிழகம் முழுவதும் இன்றைக்கி போதை கலாச்சாரம் வந்து பெருகிட்டு இருக்கு. ஒவ்வொரு தெருவுலையும் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஊருக்கு ரெண்டு பேர் குடிச்சிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. தெருவுக்கு இருக்கிற ஒரு ஒரு அறுபது சதவீதம் இளைஞர்கள் இன்றைக்கி போதைக்கும் மதுவுக்கும் அடிமையாகி இருக்காங்க. கள்ளச்சாராயம் வந்து இது ஒரு ஒரு இஷ்யூவாக கடந்து போகாமல் தமிழகம் முழுவதும் ஒரு சமுதாயத்தை மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதை சாதாரணமாக கடந்து போகக்கூடாதுன்னு தான் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் வந்து கிட்டத்தட்ட பத்து நாட்களாக இந்த சட்டசபை ஆரம்பிச்சதுலேருந்து போன வாரத்துலேருந்து இது குறித்து விவாதம் நடத்தணும். ஏன்னா இதுக்கு நீங்கள் வந்து ஒரு கள்ளக்குறிச்சியில் நீங்கள் போய் ஒரு நிவாரணம் கொடுத்துட்டீங்க, முடிச்சிட்டீங்க, பத்து லட்சம் கொடுத்துட்டீங்க, அது இல்லை. tamilnadu முழுவதும் இந்த கள்ள மதுவும் கள்ளச்சாராயமும் இந்த போதை மருந்துகளையும் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு இந்த அரசு பண்ணணுன்றதை ஒரு தீவிரமாக சட்டசபையில் முடிவெடுத்தால் தான் அடுத்து வர்ற தலைமுறையை கா காக்க முடியும். இதை எல்லாரும் சொல்கிறாங்க, இது வந்து கள்ளக்குறிச்சி தானே அப்படிங்கிறார் நேற்றுலாம் திரு துரைமுருகன் அவர்கள். கள்ளக்குறிச்சிக்கு நாங்கள் தான் தேவையான மருத்துவ உதவிகளும் நிவாரணமும் கொடுத்துருவோம். அப்படி கிடையாது. தமிழகம் முழுவதும் நடக்கிற ஒரு மிக மோசமான ஒரு கலாச்சார சீர்கேடு இந்த விஷயம். இதை எல்லாத்தையும் சேர்த்து தான் விவாதிக்கணும்னு எங்களுடைய கழக பொதுச்செயலாளர் வந்து கிட்டத்தட்ட பத்து நாளாக முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறார். இதை குறித்து பேச ஆரம்பித்தாலே வந்து சட்டசபையில் ஒன்று நேரலை துண்டிக்கப்படுது. எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், எங்களுடைய கழக பொதுச்செயலாளர் எல்லாரையும் வந்து அவை காவலர் வச்சு வெளியேற்றுறாங்க. இது எல்லாம் போக நேற்று வந்து இந்த கூட்டத்தோட முழுவதும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. இது எல்லாத்தையும் கண்டித்து இன்னைக்கு வந்து ஒரு உண்ணாவிரதம் நடக்குது. இது அடுத்த ரெண்டு வருஷமும் இதே நிலை நீடிச்சால் வந்து அடுத்த ஒரு தலைமுறையே அழிஞ்சு போகிற அளவுக்கு இருக்கிற இந்த இஷ்யூவை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு இதை அடுத்த கட்டத்திற்கு மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். இந்த உண்ணாவிரத போராட்டம் இன்னைக்கு tamilnadu முழுவதும் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு. இது ஒரு பெ பெரிய விழிப்புணர்வாகவும் இருக்கும். அடுத்த கட்டமாக என்ன மாதிரியான போராட்டங்கள் இருக்கும், எப்படி இதை எடுத்துகிட்டு போகணும்னு எங்களுடைய பொதுச்செயலாளர் அறிவிப்பார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மாற்றத்திற்கு தேவையான ஒரு முதல் புள்ளி தான் இது. இதுக்கு இது கண்டிப்பாக தொடரும் எங்களுடைய பொதுச்செயலாளருடைய உத்தரவின்படி. இது சாதாரணமாக விடக்கூடிய ஒரு த கடந்து போகக்கூடிய ஒரு விஷயமும் இல்லைன்னு தெரிவிச்சுக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.